ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீகுட்டி. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கோவக்காய் பொரியல். Welcome to 4S family. கோவக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு நான் 1/4 கிலோ அளவுக்கு கோவக்காய் எடுத்து நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கோவக்காய் தேங்காய் வச்சு தான் பண்ண போகிறோம் அந்த பொரியல். இப்போது ஒரு பேன் வச்சுக்கலாம். அது நல்லா காஞ்ச உடனே ஒரு 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயிலேயே தான் வதக்க போகிறோம் நம்ம, அதனால் தண்ணி ஊற்றாமல் 4 ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா பொரியட்டுன்னு வதக்கி விடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருக்கு. ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இன்னும் நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது கோவக்காவை சேர்த்துக்கலாம். கோவக்காய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது முழுக்க முழுக்க எண்ணெயிலேயே வதக்கிறதுனால இது நல்லா வதக்கி விட்டுப்போம். பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. இன்னும் நல்லா வதங்கணும். கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கலாம், அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். அதனால் உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. சிம்பிள் ரெசிபி தான் இது. ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம். லஞ்ச் பாக்ஸ் சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். இப்போ நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா ஒரு வதக்கி விடுங்க. நல்லா வதங்கணும். இந்த கோவக்காய் நல்லா சுருங்கி வரும். அந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். பொன்னிறமாக ஆகும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இதை அவிச்சிட்டும் செய்யலாம். ஆனால் இப்படி செய்யும்போது இன்னும் ருசி அதிகமாக இருக்கும். இப்போது நல்லா வதங்கிருச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு ஸ்பூனுக்கும் கம்மி, 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். பொரியலுக்கு எப்பவுமே மிளகாத்தூள் கம்மியாகவே யூஸ் பண்ணுங்கள். இப்போ மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். ஓரளவுக்கு பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வதங்கணும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த கோவக்காய் சுகரை கண்ட்ரோல் பண்ணுது, கிட்னி ஸ்டோனை வெளியேற்றுறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதுங்க. இதய நோயெல்லாம் வராது. நீங்கள் அடிக்கடிக்கு செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வந்தால் போதும். இந்த எண்ணெயிலே நல்லா வெந்துடும்.
பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். எண்ணெயிலே கோவக்காயெல்லாம் நல்லா சுருங்கி ஓரளவுக்கு நல்லா ப்ரௌனிஷாக வந்துருச்சு. இப்போ இதை கூட ஃபைனலாக நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துக்கலாம். இந்த தேங்காவை சேர்த்து ரொம்ப நேரம் கிளற வேணாம். ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் கிளறினாலே போதும். நல்லா வாசனையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதாங்க, நம்ம கோவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பரான கோவக்காய் பொரியல் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.